பண்ண போறேன்ற கேள்வி வரும்ல.
நடைமுறைக்கு சாத்தியப்படக்கூடிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது என்பது, பள்ளிகளில் தொடர்ச்சியாக குழந்தைகளுக்கு பெரிய பாலியல் அத்துமீறல் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது, பள்ளி வளாகத்திற்குள்ள ஒரு அஞ்சு சிசிடிவி கேமரா, சே பள்ளி வளாகத்தை சுற்றிலும் சிசிடிவி கேமராவும், ஒரு பள்ளிக்குள்ள சிசிடிவி நீங்கள் வந்து பார்க்கறது மாதிரியான விஷயத்துக்கான எல்இடி ஸ்க்ரீனில் வந்து அங்கங்கே எல்லா இடத்துலையும் வச்சுட்டு யார் வேணாலும் அதை கண்காணிக்கக்கூடிய அளவில் இருந்துச்சுன்னும் பொழுது இந்த தவறுகள் நடக் இந்த தவறுகள் தடுக்கப்படும் என்பது ப்ராக்டிக்கலாக செயல்படுத்த முடியும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த முடியும். அந்நிய நபர்கள் உள்ளே வராமல் தடுக்க முடியும். ஆசிரியர்களே தவறான ஆசிரியராக இருந்து பெற்றோரிடம் அந்த பிள்ளைகளிடம் தவறாக நடந்து கொண்டால் அதையும் கண்காணிக்க முடியும். மாணவ பிள்ளைகள் வந்து ஆசிரியரை அடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆமாம்,
அந்த மாதிரி இருந்தாலும் அதையும் கண்காணிக்க முடியும். திஸ் இதுதான் ப்ராக்டிக்கல். ஸோ இது போல் பல விஷயத்தை ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதை நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வரட்டும். ஏன்னா இந்த விஷயத்த எந்த கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனாலும் இதை செய்யுங்கன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸ்கூலுக்குள்ளே சிசிடிவி வைக்கிறது, முடிந்தால் பெற்றோர்களுக்கு ஐபிஐடி கொடுக்கறது, பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்ற விஷயத்த ஸ்கூலுக்குள்ளே இருக்க ஆசிரியர் பார்க்கும்பொழுது ஒழுங்காக பாடம் நடக்கும். கவர்மெண்ட்டுக்கு இன்னொரு பயம் வரும், என்ன தெரியுமா? எங்கெல்லாம் வந்து நம்ம லேக் எடுத்துருக்கோம், டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லை, தண்ணி ஃபெசிலிட்டி இல்லை, டீச்சர்ஸ் இல்லாமல் பசங்க சும்மா உட்காந்துருக்காங்க, பசங்களை வந்து வேலை வாங்குறது ஸ்கூலில் தெரியுமா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்பொழுது இது எல்லாமே தவிர்க்கிறதுக்கு இது பெரிய மிக முக்கியமான விஷயமா இருக்கும்.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இதுதான் ப்ராக்டிக்கலாக செய்ய முடியும்.
நல்ல திட்டமாக இருக்கே சார்.
எஸ், இதை தான் நான் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இதை செய்யுங்கன்றேன். இது யார் ஜெயிச்சாலும் தயவு செஞ்சு செய்யுங்க, பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும்.
கல்வி தரமும் மேம்படுத்தும்.
எஸ்.
நல்ல திட்டம் சார்.
ம்.